Hello guys, learn to Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டொரண்டோவில் உள்ள ஒரு தீவை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Toronto cityக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு தீவு தான் டொரண்டோ ஐலாண்ட். ஹேலன் என்கிற என்பவரால் முதன் முதல்ல வந்து குடியேறாரு அந்த ஏரியாவுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஐலாண்ட் புரோக்கராக இருந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தேவைக்கு ஏற்றாற் போல் நிலப்பரப்பை வந்து வணிக கட்டிடம், ஸ்கூலு, காலேஜு, ஹோட்டல், கேம்ஸ் போன்ற அடிப்படை வசதிகளை வந்து அது உள்ளே வந்து உருவாக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பலதரப்பட்ட மக்கள் அங்கே வந்து வசிக்க விரும்பினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஐலாண்டில் வந்து இடம்பெ குடிபெறுறாங்க. பிறகு அரசு தடையில்லா மின்சாரத்தையும் அவங்க வழங்குறாங்க. அன்றும் இன்றும் போக்குவரத்து போட்டு மூலியமாகவே அங்கே வந்து செல்கிறோம். சிறிய ரக விமான நிலையமும் அது உள்ளே இருக்குது. அதாவது உள்ளூர் விமான நிலையமாக உருவாக்குனாங்க. அந்த இதை வந்து இராணுவ பயிற்சிக்கும் அவங்க வந்து பயன்படுத்தினாங்க. அதன் பெயர் ஆர்என்ஏஎஃப் ட்ரைனிங் கேம்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மக்கள் பார்வைக்காக அரசு வந்து இந்த இடத்த வந்து கொண்டு வந்தாங்க. இன்றளவு மக்கள் கூட்ட கூட்டமாக அந்த இடத்துக்கு பார்வையிட சென்று சென்றுக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து சாட்டர்டே சண்டே ஆனாலே தன்னுடைய பொழுதுபோக்கு இடமாகவே இதை வந்து கருதுகிறாங்க. ஏன்னா இது வந்து Toronto cityக்கு கிட்டே இருக்குது. அதனால் அவங்களும் வந்து தன்னோட என்ஜாய் பண்ணுறதுக்கும் த தன்னோட இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கிறதுக்காகவும் இந்த இடத்துக்கு வந்து பயணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றளவும் மக்கள் கூட்ட கூட்டமாக போயிட்டுருக்காங்க. குடும்பத்தினர்கள் வந்து தன்னுடைய நேரத்தை செலவிடுறது வந்து அவ்வளோ சுலபம் இல்லை கனடாவில். ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை ஸ்ட்ரெஸ்ஸு அது இதுன்னு இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கனாக்கா, பலரும் இந்த இடத்த போய் சுற்றி பார்த்துட்டு ஃபேமிலியோடு உட்காந்து என்ஜாய் பண்ணிவிட்டு வர்றது தான் விரும்புகிறாங்க. நீங்கள் இங்கேருந்து நம்ம Toronto cityயை அவ்வளோ அழகாக பார்க்கலாம். அவ்வளோ வியூஸ் அதிகமாக இருக்கும். மக்கள் வந்து இந்த ஐலாண்டுக்கு வந்து வந்து குவியிறாங்க. அவங்களால எப்படி சொல்கிறது, கண்ட்ரோல் பண்ணி அவங்களால போட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பேர் வராங்க.